Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டையும் உங்களுக்கு நிச்சயமாக எந்த விதமான சைட் எஃபெக்ட் வராது. ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சு இந்த ஹேர் டை நம்ம பண்ணியிருக்கோங்க. அது வந்து என்னன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். கருவேப்பிலை இலையை வச்சு தான் இந்த ஹேர் டை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க. இது வந்து கருவேப்பிலை இலை வந்து பொதுவாகவே வந்து நான் நிறைய வீடியோவில் சொன்னதாங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து, அதாவது ஒரு பத்து வயசு குழந்தைகள்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஜூஸாக வந்து நம்ம எடுத்து அவங்களுக்கு கொடுக்கலாம். எந்த விதத்துலையாவது நம்ம கருவேப்பிலை இலையை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பெரிய நெல்லிக்காயை நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா கண்டிப்பாக த்ரோட்டில் ஏதாவது பெயின் வரலாம், இல்லை சளி பிடிக்கலாம், ஏதோ ஒரு அஃபெக்ட் பண்ணிடும். ஆனால் கருவேப்பிலை இலை ஒன்றுமே பண்ணாதுங்க. தாராளமாக வந்து அவங்களுக்கு வந்து உணவில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து நூறு வயசு ஆனால் கூட hair dye போடணுங்கிற தேவை எப்போவுமே வரவே வராது. எப்போவுமே எக்ஸ்டர்னலாக நம்ம ஒரு ஒரு வேலை செய்யும்போது இன்டர்னலாக இந்த மாதிரி வந்து ஜூஸாவோ இல்லை அந்த ஏதோ ஒரு விதத்தில் வந்து தண்ணியில் கூட கொதிக்க வச்சு கூட அந்த தண்ணியை இருத்து கொடுக்கலாம். எப்படி வந்து அவங்க சாப்பிட இஷ்டப்படுறாங்களோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு பின்காலத்தில் பார்த்திங்கன்னா முடியை வந்து நல்லா காப்பாற்றி வச்சிடலாம். அதுலேயும் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இலை வந்து நமக்கு ரொம்பவுமே சீப்பாக கிடைக்கும். ரொம்ப குறைந்த விலையில் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லலாம். வீட்டில் கூட நீங்கள் ஒரு பாட்டில் வந்து தாராளமாக வளர்த்தலாங்க கருவேப்பிலை இலையை. ஏன்னா இது வந்து நம்மளுடைய முடி வளர்ச்சிக்கு ஒரு ஹெட்டுன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி இன்னொன்று பார்த்திங்கன்னா முருங்கை இலையில் எவ்வளவு சத்துக்கள் அயன் வந்து இருக்கோ அந்த அளவுக்கு அதிகமாகவே கருவேப்பிலை இலையில் வந்து நமக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சட்னி அரைக்கும் போது கூட அதில் கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து நீங்கள் சட்னி அரைக்கலாம். இல்லை ஏதோ ஒரு சமையலில் கூட வந்து அதாவது குழந்தைகள் வந்து அதை கீழே எடுத்து போடாத அளவுக்கு அதோட மகத்துவத்தை நீங்கள் சொல்லும்போது அவங்க வந்து பெரிய குழந்தைகளானாலும் நல்லா முடி வந்து கிரே ஹேர் இல்லாமல் நேச்சராகவே வந்து டையே அடிக்க தேவையில்லை, அப்படியே கருகருனே முடிய வச்சுக்கலாம். ஏன்னா பெரியவங்களாகி நம்ம வந்துட்டு நம்ம திங்க் பண்ணுவோம், நம்ம வந்து சின்ன வயசில் எதுவுமே இந்த மாதிரி தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இருக்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து உணவுப் பொருளை நம்ம சேர்த்துட்டு வரும்போது அவங்களுடைய ஹேரும் நல்லா அடர்த்தியாகவும் வளரும். அதே சமயத்தில் எப்போவுமே முடி வந்து நரைமுடி அப்படின்ட்டு வரவே வராது. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் தான் நம்ம அன்றைக்கி ஒரே ஒரு பொருளை வச்சு பார்க்குறோம். இந்த கருவேப்பிலை இலையை வந்துட்டு நம்ம எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நிழலில் வந்து உலர்த்தி வச்சுருங்க. இப்போ இதை வந்து நல்ல ஒரு அயன் கடாயோ இல்லை ஒரு நல்ல கெட்டியான ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு புகைச்சல் ஆகிருக்குன்னா நீங்கள் ஒரு ரெண்டு சொட்டு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் விட்டுக்கிட்டு நல்லாவே வந்து கருகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். கருவேப்பிலை இலை வந்து நீங்கள் இப்போ வந்து இட்லி தோசை இந்த மாதிரிக்கு போ பவுட்ரு பண்ணி கூட நீங்கள் செஞ்சு வச்சுட்டு தினம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை வந்து சாதத்தில் கூட நம்ம கிளறி கூட சாப்பிட்லாம். இல்லை அதே மீறி பெரியவங்களாயிட்டோம், கிரே ஹேர் வந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரி ஹேர் டையை பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு தான் நான் வந்து சின்னதுலேருந்து நீங்கள் வ இந்த மாதிரி ஹேபிட்ஸ் எல்லாம் நீங்கள் கொண்டுட்டு வரும்போது நம்மளை மட்டும் வரும்போது அவங்களுக்கு எந்த வித ப்ராப்ளம் வராது. அதான் இதை வந்து நல்லா இந்த அளவுக்கு பாருங்கள், கையில் எடுத்தோம்னா இப்படி பொடிச்சா பாருங்கள் இந்த மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சு. நல்லா ஆறின பின்னாடி பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டு இதை ஜலிச்சு எடுக்கணும். ஏன்னா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு திப்பிகள் இருக்கும். நல்லா வந்து நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இதை மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மீதி ஆகும்போது அதை வந்து ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் லாக் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணுமோ அப்போ வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்பர் ஒன் ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். இது வந்து சின்னதாக கூட உங்களுக்கு சைட் எஃபெக்ட் வராதுங்க, தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய ஹேரு ஹேரோட ரூட்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை தாங்க. கருவேப்பிலையை வச்சு நம்ம செஞ்சுருக்கிறதுனால கருவேப்பிலையை வந்து நீங்கள் வந்து அதோட என்ன பெனிஃபிட்ஸ்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால் இதே மெத்தடில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆலோவேரா ஜெல் தான் ஒன்றரை ஸ்பூன் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதே சமயத்தில் வந்து கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் வந்து நம்ம எடுத்துக்குவோம். இது வந்து நான் ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்ததுனால ஒன்றரை ஸ்பூன் ஆலோவேரா ஜெல், கற்றாழை ஜெல் இதை எடுத்துக்கிட்டே அதே சமயத்தில் ஒன்றரை ஸ்பூன் வந்து அல்லது ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெயை நீங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை வந்து அப்படியே நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய இந்த மாதிரி நரைமுடியில் வந்து நல்லா அப்ளை பண்ணி பார்த்துட்டு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது நல்லாவே முடி பிளாக்காக இருக்கும். அதே சமயத்தில் வந்து இது வந்து குளிர்காலம் அப்படிங்கிறனால கொஞ்சம் நேரம் ஆகும் காயறதுக்கு. அதனால் நல்லா ஃபேன் காற்றுல வந்து நீங்கள் விட்டு நல்லா காய வச்சுட்டு அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லாவே பிடிச்சிக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதை அப்பப்போ வந்து கண் எங்கேயாச்சும் வந்து அர்ஜென்ட்டாக போகணும், நம்மளுடைய ஹேரை வந்து வாஷ் பண்ண முடியும்னாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்ளை பண்ணிட்டு அப்படியே வந்து நீங்கள் போய்க்கலாம். ரெண்டு விதத்துலேயுமே உங்களுக்கு வந்து இந்த கடை யூஸ் ஆகிருக்கும். நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு பதினோரு வயசு குழந்தைகளுக்கு வந்து நரைமுடி இருந்தால் கூட இந்த ஹேர் டையை வந்து தாராளமாக போட்டு விடலாம். போட்டு விட்டுட்டு அவங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி விட்ருங்க. அவங்களுக்கு பாதிப்பு வரவே வராது. அந்தளவுக்கு எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை. இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் நிச்சயமாக. இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பெல் சிம்பிளை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.